கழுத்தில் ஒரு கட்டி உண்டு, இடது காது கேட்குதில்ல, ரெண்டு கண்ணும் பார்வை மங்கலா இருக்காம், இடுப்புல இருந்து கால் வரையும் வலியாம்.
எவ்வளோ காலம் இந்த காது கேட்காது?
ஒரு 5-6 வருஷம்.
5-6 வருஷம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த செவிகள் இப்பொழுது திறப்பதாக என்று நான் கட்டளையிடுகிறேன். ஜீசஸ், இந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா வலிகள், கடுப்பு, பலவீனம் நீங்கி போவதாக. செக் பண்ணுங்க.
வலியெல்லாம் போயிட்டாம், கட்டி மட்டும் கொஞ்சமாக இருக்கு.
எவ்விடத்து இருக்கு? கட்டி குறைஞ்சிட்டா?
குறைஞ்சிருக்கு.
ரைட், எவ்விடத்து? உள்ளுக்குள்ள. இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, இந்த உம்முடைய மகள் மேலே இன்னொரு விசை நீர் மனதுருகுவீராக. இந்த கட்டி மறைந்து போவதாக, இல்லாமற் போவதாக. Jesus name. Check பண்ணி பாருங்க. கட்டியை காண 2 வருஷமா இருந்துச்சு. ஆண்டவர் நல்லவரா இல்லையா?
நல்லவர் தான்.
அவர் நல்லவர். சரி.